அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. அண்ணாமலை தீபம் காண முன்னை வினை அழியுமே. அண்ணாமலை தீபம் காண முன்னை வினை அழியுமே. அகண்ட தீபம் கண்டு விட்டால் ஆன்ம ஒளி வளருமே. அகண்ட தீபம் கண்டு விட்டால் ஆன்ம ஒளி வளருமே. அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. கொப்பரையில் நெய்யை ஊற்றி ஏற்றி வைத்தார் தீபத்தை. கொப்பரையில் நெய்யை ஊற்றி ஏற்றி வைத்தார் தீபத்தை. அங்கிங்கென்னாதபடி நிறைகின்றதே ஒளியுமே. அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து ஐயனும் வரானே. கார்த்திகை மாதத்திலே ஏற்றி வைக்கும் தீபந்தான். கார்த்திகை மாதத்திலே ஏற்றி வைக்கும் தீபந்தான். பூர்த்தி செய்யும் ஆசைகளை போயின போயின துன்பங்கள் தான். பூர்த்தி செய்யும் ஆசைகளை போயின போயின துன்பங்கள் தான். அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து வரான் ஐயனே. உண்ணாமுலை அம்மையுடன் சேர்ந்து வரான் ஐயனே. தென்னாட்டை உகந்து நின்ற மன்னவன்தான் எங்களையன். தென்னாட்டை உகந்து நின்ற மன்னவன்தான் எங்களையன். நெருப்பு மலையை நிலைத்து விட்டான் நிம்மதிதான் நமக்கெல்லாம். நெருப்பு மலையை நிலைத்து விட்டான் நிம்மதிதான் நமக்கெல்லாம். அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் ஓடி வரான் ஐயனே. உண்ணாமுலை அம்மையுடன் ஓடி வரான் ஐயனே. அடியார்கள் கண்ணொளியும் அகண்ட தீப ஒளியுமே. அடியார்கள் கண்ணொளியும் அகண்ட தீப ஒளியுமே. சேர்ந்து பெரும் ஜோதியாய் தெரிகின்றதே மலையிலே. சேர்ந்து பெரும் ஜோதியாய் தெரிகின்றதே மலையிலே. அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் ஓடி வரான் ஐயனே. உண்ணாமுலை அம்மையுடன் ஓடி வரான் ஐயனே.
எத்தனை கோடி கண்களெல்லாம் கண்டிருக்குமோ தெரியலே, எத்தனை கோடி கண்களெல்லாம் கண்டிருக்குமோ தெரியலே. கணக்கு ஏதும் புரியல, நாம் இருக்கும் வரைக்கும் கண்டிடுவோம் கணக்கு அவன் கையிலே. இருக்கும் வரையில் கண்டிடுவோம் கணக்கு அவன் கையிலே. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மையுடன் ஓடி வரான் ஐயனுமே, உண்ணாமுலை அம்மையுடன் ஓடி வரான் ஐயனுமே. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா.